ஓம் narasimha போற்றி போற்றி. ஓம் narasimha போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க narasimha உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நாளை விடியல் உனக்கு நல் விடியலாக உனக்காகவே காத்திருக்கின்றது. உன்னுடைய மனம் எவ்வளவு பரிசுத்தமானது என்பதையும் உன் சூழ்நிலைகள் அதை எப்படி திசை மாற்றி உன்னை சித்தரிக்கின்றது என்பதையும் நான் அறிவேன். உன் மனம் காயப்பட்டு ரணமாகி இப்பொழுது உள்ளது. உனக்கான பாதுகாப்பாய் உன்னையும் உன் குடும்பத்தையும் என் உயிராய் நான் சுமக்கின்றேன். பின்பு எப்படி உன்னை நான் நிர்கதியாய் தவிக்க விடுவேன்? உன் மனதில் இருக்கும் அனைத்தையுமே நான் அறிந்து வைத்துள்ளேன். ஏன் இப்படி அனைத்திற்கும் பயப்படுகின்றாய்? வாழ்க்கையில் பயம் என்பதை ஒரு பாகமாகவே வைத்துள்ளாயே. இப்படி பயந்து பயந்து நீ இழந்த விஷயங்களை முதலில் பட்டியலிடு தங்கமே. சொல்ல முடியாத அளவிற்கு இருக்கும். அதில் விலை மதிப்புடையது உன்னுடைய நிம்மதியும் வெற்றியும். இவற்றில் பயம் என்ற ஒன்றாலே உன்னை விட்டு இவ்விரண்டும் தூரம் செல்கின்றது. உன்னுடைய பயத்தால் எத்தனை காரியங்கள் உனக்கு நான் பார்த்து பார்த்து அனுப்பிய விஷயங்களில் தேவையில்லாமல் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. பயத்தை வைத்து இன்னும் எத்தனை நாட்கள் இப்படி பதறி வாழப் போகின்றாய்? தொட்டதற்கெல்லாம் பயம், செய்யும் காரியங்கள் நல்லபடியாய் முடிய வேண்டும் என்ற பயம், பயணம் மேற்கொண்டால் நல்லபடியாக பயணிக்க வேண்டும் என்ற பயம், இப்படி ஆரம்பித்து கடைசியில் ஒருவரை நம்புவதற்கு பயம் என்ற அளவிற்கு உன் மனதை நீ கொண்டு வந்து வைத்துள்ளாய். தோல்வியின் விரக்தி, நிம்மதி இல்லாத தூக்கம், மனதில் அமைதியின்மை என உன் சந்தோஷத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் அனைத்து பார்வைகளையும் நீயே உன்னிடத்தில் வைத்துள்ளாய். பதறிய காரியம் சிதறும் என்ற பழமொழி உனக்கு உரிதான பழமொழி என்றே கூறலாம். ஆழம் தெரியாமல் கால்களை விடாதே என்ற பழமொழியை நீ கேட்டுள்ளாயா? அந்த வாக்கியத்தின் மூலமாகத்தான் உன் பயத்துக்கு நான் தரும் மருந்து. உன் விஷயத்தில் உன் பயத்தை போக்க மாற்றி சொல்கின்றேன். ஆழத்தின் அளவை துரிதமாக கணக்கிட முடியாது, ஆனால் ஆழம் என்பதை நன்றாக உணர முடியும். அப்படி உனக்கு ஆழம் நிறைந்த விஷயங்கள் உன் வாழ்வில் இருக்கும். அதை தேடு உன்னிடத்தில். அது ஆழம்தான், ஆனால் எவ்வளவு என்பதை நீ அறிய மாட்டாய். ஒரு முன்னெச்சரிக்கை மட்டும் இருக்கும். அவற்றுள் உன் கால்களை பார்த்து பக்குவமாக அடிமேல் அடியாய் எடுத்து வை. உன் மனதின் உணர்வு, அறிவின் சொல் என்று உன்னை சரியான பாதையில் எடுத்து செல்ல உதவும் யுகங்களின் உள்ளுணர்வை பொறுமையுடன் கேள். அதற்கு ஏற்றவாறு உன்னை தயாராக்கிக் கொள். நிச்சயம் ஆழத்திலிருந்து நீ வெல்வாய். உன் பயம் நீங்கி தைரியமாக செயல்படுவாய். நானே உனக்கான பக்கபலமாக இருப்பேன். நானே உனக்கு ஆதரவாக இருப்பேன்.
இதை மட்டும் நன்றாக நினைவில் வைத்துக்கொள். நீ துன்புற ஒரு பொழுதும் நான் அனுமதிக்க மாட்டேன். உன்னுடைய நலன்களையே என்றும் உனக்கு கவனமாக நான் தருவேன். இன்னும் ஒரு சில தினங்களிலேயே உன்னுடைய கவலைகளிலிருந்தும் உன்னுடைய பயத்திலிருந்தும் கோபத்தில் கஷ்டத்தில் துன்பத்திலிருந்தும் நீ வெளிப்பட போகின்றாய். நீ நினைத்தது அப்படியே நடக்கப் போகின்றது. உனக்கான பொன்னான நாளாக இந்நாள் மாறி இனி வரும் நாட்கள் அனைத்தும் வசந்த காலமாக மாறப்போகின்றது. என் துணையை நீ முழுமையாக உணரப்போகின்றாய். உனக்கு நல்லதே நடக்கவிருக்கின்றது. நல்லதே நடக்கும். ஓம் narasimha போற்றி போற்றி. ஓம் narasimha போற்றி போற்றி.